Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ வெகு நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி நாளைய விடியலில் உன் செவிகளில் கேட்கப் போகிறது. அதை கேட்டு உன் மனம் ஆனந்தத்தில் துள்ளி குதிக்கப் போகிறது. இதுநாள் வரை எந்த செய்தி வர வேண்டும் என்று என்னிடம் நீ கேட்டுக்கொண்டே இருந்தாயோ அதற்கான நல்ல நாள் நாளை என்பதை நீ மனதார உணர்ந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எது கிடைக்க வேண்டுமோ, உனக்கு எது நல்லதாக நடக்க வேண்டுமோ அது நாளை நடக்கப் போகிறது. நீ எதை நினைக்கிறாயோ அதுவே உனக்கு கிடைக்கப் போகிறது. எதை நினைத்தும் கலங்காமல் சந்தோஷமாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் இப்பொழுது நீ அனுபவிக்கும் அத்தனை இன்னல்களையும் நீங்கி உனக்கான சந்தோஷம், உனக்கான பேர் இன்பம் நாளை உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நீ எதை நினைக்கின்றாயோ அதை நாளை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என்னை நம்பிய யாரையும் நான் ஒரு பொழுதும் நிற்கதியாய் விடமாட்டேன். சில நேரங்களில் சற்று காலதாமதம் ஆகலாம். அதை நீ பெரிதாக எடுத்துக்கொண்டு மனம் வருந்தி கொண்டே இருக்காதே. சாயப்பா, உன்னிடம் நான் வைக்கும் கோரிக்கைகள் எதுவும் நிறைவேறவில்லை என்று நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். உறுதியாக சொல்கின்றேன், உன்னுடைய பிரார்த்தம் பிரகாரம் உனக்கானது உன்னிடம் வந்து சேரும். கால தாமதம் ஆனாலும் ஆகிறதே என்று நீ நினைக்க வேண்டாம். உனக்கு கிடைக்க வேண்டியது உறுதியாக உனக்கு கிடைக்கும். நீ எந்த மூலையில் இருந்தாலும் உனக்கு வேண்டியதை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ நினைத்தது நடக்கும். நடக்கவில்லை என்று நீ அந்த மனநிலைக்கு நீ ஒரு நாளும் வர வேண்டாம். நீ நினைத்தது உறுதியாக நடக்கும். நாளைய விடியலில் நீயே சந்தோஷம் அடையக்கூடிய செய்தி கண்டிப்பாக வரும். நீயே எனக்கு நன்றியை சொல்வாய். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.